வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் புணர்ச்சி இலக்கணத்தில் குற்றியலுகர புணர்ச்சி பார்க்க போகிறோம். குற்றியலுகர புணர்ச்சி என்றால் என்ன? குற்றியலுகரம்னா நமக்கு என்னன்னு தெரியும். வல்லின மெய்யின் மேல் ஏறிய உகரத்தை குற்றியலுகரம்னு சொல்லுவோம். அந்த எழுத்துக்கள் 6. கு, சு, டு, து, பு, ரு. குற்றியலுகரத்தில் நம்ம இதை விளக்கமாக பார்த்தோம். குற்றியலுகர எழுத்துக்கள் நிலைமொழியின் ஈற்றெழுத்தாக இருக்கும் பொழுது வருமொழியின் முதல் எழுத்து உயிராக இருப்பின் அவ்விரு சொற்களும் புணரும் போது நிலைமொழி ஈற்று குற்றியலுகரம் தானூர்ந்து வந்த வல்லின மெய்யை விட்டு பிரிந்து மறையும். இந்த புணர்ச்சியை நாம குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க. நாடு கூட்டல் எல்லாம். இந்த டூ குற்றியலுகர எழுத்து, குசுடு துபுருல ஒரு எழுத்து. எல்லாம் வருமொழியில ஏ உயிர் எழுத்தா இருக்குது. இந்த இரண்டு சொற்கள் புணரும் போது இந்த உகரம் தன்னுடைய மெய்யை விட்டு ஓடிரும். பிரிக்கும்போது எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் உ டூன்னு பிரிப்போம். உகரம் கெடும்போது இட்டு மட்டும் நிற்கும். இந்த மெய்யோடு உயிர் சேர்ந்து புணரும். நா இட் கூட்டல் எல்லாம், இட்டு கூட்டல் ஏ என்னவா சேரும்? டே சேரும். அப்ப நா இட்டு கூட்டல் எல்லாம் நாடெல்லாம் என்று புணரும். இந்த புணர்ச்சி குற்றியலுகர புணர்ச்சி எனப்படும். அடுத்ததா சில விதிகளின் அடிப்படையில் குற்றியலுகர புணர்ச்சி பார்க்கலாம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் எவ்வரின் ஈயாம் முற்றும் மற்றோரோவழி அப்படின்னு சொல்லி நன்னூல் நூற்பா 164 சொல்லுது. உக்குரல் என்பது குற்றியலுகரம், அதாவது கு சு டு து பு ரு வருபவை. முற்று என்பது முற்றியலுகரம். அடுத்த விதி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றும் என்பது. உடல் என்பது மெய்யெழுத்து, மெய்யெழுத்து இருக்கும் பொழுது உயிரெழுத்து அதனோடு வந்து ஒன்றும். எடுத்துக்காட்டு பாருங்க. கொக்கு கூட்டல் அழகு. கு குற்றியலுகர எழுத்து, வருமொழியில உயிரெழுத்து வந்ததுன்னு சொன்னா அந்த உகரம் கெட்டு போயிரும். அப்ப புணர்ச்சியில கொக்கு கூட்டல் அழகு கொக்கழகு என்று புணரும். காசு கூட்டல் ஓலை காசோலை. மாடு கூட்டல் எங்கே மாடெங்கே. பந்து கூட்டல் ஆட்டம் பந்தாட்டம். உப்பு கூட்டல் அலம் உப்பளம். ஆறு கூட்டல் ஓடியது ஆறோடியது. இப்படி புணரும் புணர்ச்சியை நாம குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா குற்றியலுகர புணர்ச்சி 2 பார்க்கலாம். நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்களுள் டாரா ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவேன்னு சொல்லுது நன்னூல் நூற்பா 183. இதன் பொருள் என்ன? நெடில் தொடர் குற்றியலுகரமும் உயிர்த்தொடர் குற்றியலுகரமும் ஆகியவற்றுள் டகரத்தையும் ரகரத்தையும் ஊர்ந்து வரும் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு புணரும் பொழுது அவை ஊர்ந்து வரும் ஒற்று இரட்டித்து புணரும்னு சொல்லுது. இரண்டு குற்றியலுகரங்கள்ல மட்டும் எவைகள்? நெடில் தொடர் குற்றியலுகரமும் உயிர் தொடர் குற்றியலுகரமும் இரண்டு எழுத்துக்கள் மட்டும். எவை? டகர எழுத்தும் ரகர எழுத்தும் வரக்கூடிய சொற்கள் வந்தா மட்டும் எந்த இடத்துல வேற்றுமை மிகவே, அதாவது வேற்றுமை உருபுகள் வெளிப்பட்டோ மறைந்தோ வரும் பொழுது இரட்டித்து புணரும்னு சொல்லுது. அல்வழி புணர்ச்சியில இப்படி வராது. எடுத்துக்காட்டு பாருங்க. காடு, வீடு, ஆறு, ஊரு, பாலாறு இந்த சொற்கள் எல்லாம் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகர சொற்கள், டகர ரகர ஈற்று சொற்களா இருக்குது. இவைகள் வேற்றுமையில வரும் பொழுது இரட்டித்து அந்த மெய் புணரும். எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். முதல் எடுத்துக்காட்டு பாருங்க. நாடு கூட்டல் பற்று. இந்த டு வாய்ப்பாடு பிரிக்கும் போது இட்டு கூட்டல் ஊ ஆகும். இதனுடைய ஒற்றெழுத்து இட் இல்லையா? இது இரட்டிக்கும் போது எப்படி சேரும்? நாட்டு கூட்டல் பற்றுன்னு சேரும். இதை சேர்த்து எழுதும்போது நாட்டு கூட்டல் பற்று நாட்டுப்பற்று என்று புணரும். இது ஏன் வேற்றுமைனா நாட்டினது பற்று. இது ஒரு ஆறாம் வேற்றுமை தொடர். அடுத்தது பாருங்க, வயிறு கூட்டல் வலி. இந்த ரு வாய்ப்பாடு பிரிக்கும் போது இற்று கூட்டல் உ ஆகும். இற்று என்பது ஒரு ஒற்றெழுத்து. இது இரட்டிக்கும் போது வயிற்று கூட்டல் வலின்னு வரும். இதை சேர்க்கும் பொழுது வயிற்று வலி என்று புணரும். இது ஏழாம் வேற்றுமை, வயிற்றின் கண் உண்டான வலி. அப்போ வேற்றுமையில மட்டும் டகர ரகர ஒற்றுக்கள் இரட்டித்து புணரும், நினைவு வச்சுக்கோங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஆடு கூட்டல் கால், இட்டு கூட்டல் உ டு, இட்டு என்பது ஒற்றெழுத்து, ஆட்டு கூட்டல் கால் ஆட்டுக்கால்னு சேர்த்து புணர்ச்சியில எழுதுறோம். இது ஆறாம் வேற்றுமையா இருக்குது, ஆட்டினது கால் அப்படின்னு எழுதுறோம். இதுவே ஆடு கூட்டல் களம் ஆட்டுக்களம்னு நாம எழுதக்கூடாது. ஏன் எழுதக்கூடாதுன்னா இது அல்வழி புணர்ச்சியில வினைத்தொகை சொல்லா இருக்குது. ஆடுகின்ற களம், ஆடிய களம், ஆடும் களம் அப்படின்னு இது மூன்று காலங்களை மறைத்து நிற்கும். அதனால இந்த இடத்துல நாம ஆட்டுக்களம் அப்படின்னு போடக்கூடாது. அப்ப வேற்றுமையில மெய் இரட்டித்து புணரும், அல்வழியில மெய் இரட்டித்து புணராது. இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க.
அடுத்ததா குற்றியலுகர புணர்ச்சியில 3ல சில மென்தொடர் குற்றியலுகரத்தில் உள்ள மெல்லெழுத்துக்கள் சில இடங்களில் வல்லெழுத்தாக மாறுவதும் உண்டு. எடுத்துக்காட்டு பாருங்க. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், இரும்பு கூட்டல் பாதை இருப்பு பாதை, நஞ்சு கூட்டல் பல் நச்சுப்பல், மருந்து கூட்டல் பை மருத்துப்பை. இப்படி புணரக்கூடிய புணர்ச்சியும் நாம குற்றியலுகர புணர்ச்சின்னு சொல்றோம். தான் எவ்வரின் ஈயாம் அப்படிங்கிற விதியின்படி குற்றிய லிகர புணர்ச்சியை பார்க்கலாம். அதாவது குற்றிய லிகரமா எப்படி மாறுது? நாகு கூட்டல் யாது, வருமொழியில யகரம் வரும் பொழுது குற்றிய லுகர எழுத்து இகரமாக மாறும். எடுத்துக்காட்டு நாகு கூட்டல் யாது நாகியாது, எஃகு கூட்டல் யாது எக்கியாது, வரகு கூட்டல் யாது வரகியாது, கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது, குரங்கு கூட்டல் யாது குரங்கியாது, தெல்கு கூட்டல் யாது தெல்கியாது. இப்படி யாவரின் உகரம் இகரமாக மாறும். இந்த புணர்ச்சியை குற்றிய லிகர புணர்ச்சின்னு நாம சொல்றோம். அடுத்தது முற்று மற்றோரோர் வழி முற்றியலுகர புணர்ச்சியை பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. கதவு கூட்டல் இல்லை. ஏன் இது முற்றியலுகரம்னு சொல்றோம்னா ஈற்று எழுத்து உகரம் பாருங்க, இது கு சு டு து பூ ரூபா இல்லை, வு என்ற முற்றியலுகர எழுத்தா இருக்குது. இதுவும் குற்றியலுகர விதி போலவே தான் புணரும். கதவு கூட்டல் இல்லை, உகரம் கெட்டு இவ்வு நிற்கும், உயிரோடு சேரும் பொழுது கதவில்லை என்று புணரும். அடுத்தது பாருங்க, பதிவு கூட்டல் எண், உகரத்துல உகரம் கெடும், இவ்வு நிற்கும், ஏவோட சேரும் பொழுது பதிவு எண் பதிவெண் என்று புணரும். அது கூட்டல் ஆவது, இந்த இடத்துல தூ வருதே குற்றியலுகர எழுத்து தானன்னா அது என்பது முற்றியலுகர சொல். நல்லா கவனிச்சுக்கோங்க, அது ஒரு முற்றியலுகர சொல், அதனால இது முற்றியலுகர புணர்ச்சி. இந்த இடத்துலையும் உகரம் கெட்டு இத்தாக நிற்கும், ஆவோடு சேர்ந்து அதாவது என்று புணரும். இந்த புணர்ச்சியை நாம முற்றியலுகர புணர்ச்சின்னு சொல்றோம். இந்த வகுப்புல குற்றியலுகர புணர்ச்சி, குற்றியலிகர புணர்ச்சி, முற்றியலுகர புணர்ச்சி இவை மூன்றையும் எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.